11:25. தோடு போடலை, வளையல் போடலை, எதுவும் போட மாட்டேன். ஷூட்டிங்குன்னு வருது வாயில். ஜிம் கிளம்பிட்டேன். பாய். 11:30 மணிக்கு தம்பி குட் மார்னிங். ஜாலியாக இருக்கீங்க போல. ஒரே ஜாலி தான், ஒரே ஜாலி தான். அவ்வளோதாங்க. எனக்கு சிம்பிள் லஞ்ச் இப்படியே தான் போகும். இது டயட்டுன்னு சொல்ல முடியாது, எனக்கு இது போதும். 2 இட்லி சாப்பிட்ற இடத்துல நான் 2 இட்லி தான் சாப்பிடுவேன். பட் எந்த வேலையும் எந்த சுறுசுறுப்பும் குறையாது. அது சின்ன வயசுலேருந்து அது அப்படி தான். சென்னை வந்தது ஓவர் சுறுசுறுப்பு. ஏன்னா நம்மளே எல்லாம் சிங்கிளாக ஹேண்டில் பண்ணோம் இல்லையா. இன்றைக்கும் நான் அவனை எதிர்பார்க்காம பாருங்கள், 4 பாத்திரம் 2 பேருக்கு முடிஞ்சிருச்சு. ஸோ இன்றைக்கி இவ்வளோ தான். வாங்க சாப்பிட்லாம். கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன். தெரியுதா ஆவி பறக்குது. ஸோ பாய். நைட் என்ன சமைக்கிறேன், எங்கே போகிறேன்றதை வீடியோவாக போடுறேன். Bye, love you so much, bye. டின்னருக்கு கிழங்கு வேவிச்சு தாளிச்சா டின்னர் ஓவர். தம்பிக்கு மட்டும் சாதமும் சிம்பிளாக ஒரு குழம்பு வச்சுட்டேன்னா முடிஞ்சு போச்சு. முட்டை இருக்குது, over. Simply lunch, simply day, rest day. சாப்பிடாம ஃப்ரூட்ஸ் ஒரு நேரம் ஏதாவது ஒன்று போயிடும். நிஜமாக ஒரு பனானா சாப்பிட்டுட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிருவேன். ஒரு 2 கார்ன் சாப்பிட்டுட்டு லஞ்சை முடிச்சிருவேன். நைட்டு டின்னருக்கு தான் ஏதாவது யோசிக்கணும். இப்படி தாங்க போகுது வாழ்க்கை. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 11:05. நான் உங்களுக்கு குளிச்சுட்டு வந்து வீடியோ போடுறேன். இது மார்னிங் ஆஸ் யூஷுவல். நேற்றெல்லாம் துவைச்சது பிடிச்சது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சது. ஸோ இன்றைக்கி நோ சமையல் டே. நோ சமையல்னால் அப்போ என்ன சாப்பிடுவீங்க ஜீவின்னு கேட்காதீங்க. நேற்று போட்ட தயிரில் இவ்வளோ தயிர் இருக்குது. பாதி எடுத்து வச்சுருக்கேன், பாதி இது பண்ணல. அதுக்கப்புறமேட்டு தம்பிக்கு பழைய சோறு. ஒரு நேரம்தான் சாப்பாடு செய்வேன். நான் சாப்பாடு மேக்ஸிமம் சாப்பிட மாட்டேன். ஏன்னா வந்து நான் ஒரு நேரம் ஏதாவது பொறுக்கி தின்னுட்டு ஒரு நேரம் ஏதாவது ஒரு 4 கொய்யா பழத்தையாவது தின்னுட்டு ஓடிடுவேன். இதோ பாருங்கள், ஸ்வீட் கார்ன் வேக வச்சுருக்கேன். இதுதான் சமையலே. ஸோ எனக்கு ஸ்வீட் கார்ன், தம்பிக்கு பழைய சோறு, தயிர், பாடி ஹீட் குறைக்கிறதுக்கு மோர் அடித்து வச்சுருக்கேன். இவ்வளோ தான் சிம்பிளி சமையல். 2 பேர் இருந்தாலும் அவ்வளோதான் சமையல். இது வந்து பாதாம் பிசின், தெரியுதா உங்களுக்கு? பாதாம் பிசின். ஸோ தண்ணியில் டபக் போட்டாச்சு, அவ்வளோதான். இப்படி போட்டு விட்ருங்க. கொஞ்சம் வெந்தயத்தை போட்டுக்கோங்க, இதுலேயே கொஞ்சம் வெந்தயத்தை போட்டுக்கோங்க. ஸோ அது வந்து மஸ்ட்டு ஆஸ் யூஷுவல். பால் காய வச்சு ஊற வச்சுருக்கேன். வேறு ஏதாவது சமையல் பண்ணால் வீடியோ எடுத்து போடுறேன். பாய். நேற்று சுரேன் வீடியோஸை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சுரேன் வந்து ரேவதிக்கு கிஃப்ட் கொடுத்துருக்கான். அதுக்கு அவ சொல்லியிருக்கான், நீயே பெரிய கிஃப்ட். அடாடாடாடா.